ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இது விருச்சிக லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். செப்டம்பர் 22 முதல் அக்டோபர் 1 வரை. செப்டம்பர் 22 திங்கட்கிழமை. இன்னைக்கு உத்தர நட்சத்திரம், லாபஸ்தானத்தில் கன்னி ராசியில் சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் போகும்போது சூரியனுமே அங்கே இருக்கார், பலமாக இருக்கார். சூரியன் உத்தரத்திலேயே இருக்கார். அப்போ தொழில், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே நல்லா இருக்குது. ப்ரொமோஷன் ஒரு மகிழ்ச்சி, நமக்கு ஒரு அங்கீகாரம். ஒரு தொழில் செய்கிறவங்களா இருந்தால் அந்த தொழிலில் ஒரு நல்ல புகழ், நல்ல வருமானம், தொழில் டெவலப்மெண்ட்டு நல்லா இருக்குங்கிற திருப்தி இருக்கும். நண்பகல் 11:23 நிமிடத்திற்கு அஸ்த நட்சத்திரம். இப்போ சந்திரனுடைய பலன் என்ன அப்படின்னா, கொஞ்சம் உற்பத்தி சார்ந்த விஷயத்துக்கு தடுப்பார். ஆனால் மார்க்கெட்டிங், புது நபர்களை சந்திக்கிறது, பிரயாணம் பண்ணுறது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது டீல் பண்ணுறது, ரெப்ரசன்டேஷன் பண்ணுறது, ஆராய்ச்சி பண்ணுறது, இது மாதிரி விஷயங்களுக்கு நல்லது பண்ணும். சுபகாரியங்களுக்கு நல்லது பண்ணும். உறவுகளுக்கு நல்லாயிருக்கும். இந்த அஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிறது மறுநாள் செவ்வாய்க்கிழமை செப்டம்பர் 23 நண்பகல் 1:39 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் சித்திரை நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். 12ஆம் வீட்டில் நமக்கு துளாராசியில் செவ்வாய் சித்திரையிலேயே இருக்கார். சந்திர மங்கள யோகம் 12ஆம் வீட்டில். அது யோகம்னு சொல்ல முடியாது. ஏன்னா 12ஆம் இடம் அப்படின்னாலே நமக்கு பலகீனம்னு அர்த்தம். அலைச்சல், திருச்சல் மற்றும் விரயங்கள், செலவுகள்னு அர்த்தம். இடம் விட்டு இடம் போகிறது. ஸோ ஏதாவது செவ்வாய் அப்படின்னு எடுக்கும் பொழுது லக்னாதிபதியாகவே இருந்தாலும் 12ஆம் இடத்துல கொஞ்சம் பலவீனப்படுகிறார். அதனால் நைட் ஷிஃப்ட்டு பார்க்குறது, அதிகமாக ஒர்க் பண்ணுறது, அதிக உழைப்பை இன்னைக்கு செஞ்சு டயர்டாகிறது. ஸோ இது மாதிரி காரியங்கள் நடக்க இருக்கிறதுனால அதுக்கு தகுந்த முன்னேற்பாடுகளை நம்ம பண்ணிக்கணும். அதே போல் உறவுகள், கணவன் மனைவி உறவாகட்டும், குழந்தைகள் உறவாகட்டும், கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கணும். இந்த செவ்வாய்ங்கிறதே சண்டைக்கார கிரகம். அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மறுநாள் புதன்கிழமை செப்டம்பர் 24 மாலை 4:15 வரைக்குமே இந்த சித்திரை நட்சத்திரம், அது வரைக்குமே கேர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சுவாதி நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம். 4ஆம் வீட்டில் இருக்கிற ராகு குருவின் நட்சத்திரத்துலையும் புதனுடைய உப நட்சத்திரத்துலையும் இருக்கிறதுனால நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். அப்போ அதாவது உற்பத்தி சார்ந்த தொழில்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் லைனு, ரியல் எஸ்டேட்டு, தொழிற்சாலைகள், இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். மெயினாக எஜுகேஷன் சம்மந்தப்பட்டதில் ஆசிரியர் தொழில் பண்ணுறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அக்கௌண்ட்ஸு, ஆடிட்டிங் பண்ணுறவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும்.
8ல் இருக்கிற குருவனுடைய சாரத்தில் தான் ராகு போகிறாரு. அதனால் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் இருக்கும், அதனால் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். செப்டம்பர் 25 வியாழக்கிழமை அதே சுவாதி நட்சத்திரம் தொடர்கிறது. அதாவது இந்த சுவாதி நட்சத்திரம் முடியறது வந்து வியாழக்கிழமை நைட்டு 7 மணிக்கு தான் முடியுது. அதனால் ஃபுல்லாகவே இந்த ராகு 4ல் இருக்கிற ராகும் 8ல் இருக்கிற குருவும் நமக்கு என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு வகையில் உறவுகளுக்கு அதிருப்தி மற்றும் சந்தோஷத்துக்கு அதிருப்தி அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. வேலையில் வந்து ஹார்ட் ஒர்க்குங்கிறதெல்லாம் குறிப்பிட்றாங்க. மறுநாள் செப்டம்பர் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை குருவனுடைய விசாக நட்சத்திரம். இப்போ 8ல் இருக்கிற குரு அஷ்டம குரு பலமாக இருக்கார், குருவுடைய நட்சத்திரத்திலே இருக்கார். அது மட்டும் இல்லை, சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் தொழிலுக்கு பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது. பட்டு டயர்டு தான். இன்றைக்கும் வந்து ஒரு வேலைக்கு 2 வேலை செய்கிறது, ஒரு டைமுக்கு முடிக்க முடியலையேன்னு படபடப்போடு செய்கிறது, அவசரப்படுறது, ஒரு நிர்பந்தம், அதனால் ஏற்படக்கூடிய அவஸ்தை, இதையெல்லாம் உணர வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் நைட்டு 10:08 அனுஷ நட்சத்திரம் தொடங்கிறது. நம்ம லக்னத்துக்கே சந்திரன் வந்துடுறாரு. மறுநாள் பலனை பார்ப்போம். சனிக்கிழமை செப்டம்பர் 27 சனியினுடைய பலனையே நம்ம அனுபவிக்க போகிறோம். 5ஆம் வீட்டில் இருக்கிற சனி ஆரோக்கியத்தை கொடுப்பாரு, குழந்தை நலன்களை கொடுப்பாரு, உறவுகளை கொடுப்பாரு, மூளை உழைப்பு சார்ந்த அமைப்புகளை கொடுப்பாரு, என்டர்டெயின்மெண்ட்டை கொடுப்பாரு, ஆன்மீக வழிபாடுகள், இது மாதிரி அகம் சார்ந்த நன்மைகளை தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. ஏதாவது கோவில் ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு இன்றைக்கி நல்லாயிருக்கும். செப்டம்பர் 28 ஞாயிற்றுக்கிழமை கேட்டை நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் லாபஸ்தானத்தில் இருக்கார், சந்திரனுடைய நட்சத்திரத்திலையும் இருக்கார், சூரியனுடைய நட்சத்திரத்திலையும் வர்றாரு. சுக்கிரனுடையது மதியம் 1:03 வரைக்கும் சுக்கிரனை போலவும் செயல்படுவார். ஸோ இது எல்லாமே நமக்கு சாதகமாக தான் இருக்குது. சுக்கிரனும் வந்து 10ல் இருக்கார், இது மற்றது 11ல் இருக்கார். இது வந்து 11ல் இருக்கார் சூரியன். அப்போ இந்த 10 11 அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம தொழிலையும் அல்லது நம்ம பதவிகளையோ நமக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்குதுன்னு அர்த்தம். செப்டம்பர் 29 திங்கட்கிழமை மூல நட்சத்திரம். 2ஆம் இடத்துல நம்ம லக்னத்திலிருந்து தனுசு ராசிக்கு சந்திரன் போயிடுறாரு. கேதுவை போல செயல்படுகிறார். கேது 10ஆம் வீட்டில் இருக்கார், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார், சுக்கிரனோட சேர்ந்து இருக்கார், சனியினுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கார். இன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு தான் கொடுக்கும், வேலை இல்லைங்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு மந்தப்படுத்திடும். அதனால் ஃப்ரீ ரிலாக்ஸேஷனாக உறவுகளுக்கு மதிப்பு கொடுத்து இன்றைய நாளை செலவிடலாம். என்டர்டெயின்மெண்ட், என்கேஜ்மெண்ட், கோவில் வழிபாடு, இது மாதிரி விஷயங்களுக்கும் சில கலை திறமைகளை படிப்பதற்கும் பயன்படுத்தலாம்.
செப்டம்பர் 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பூராட நட்சத்திரம் காலையில் 6:16க்கு தொடங்குகிறது. இந்த சுக்கிரன் 10ல் இருக்கிறவர் பலமாக இருக்கார் இல்லையா, அதனால் மேற்கொண்டு ஒரு கூடுதலான ஏதாவது தொழில் செய்யலாமா, கூடுதலாக ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணலாமா, அல்லது வேறு வேலைக்கு போய் மாற்றி போகலாமா, இது மாதிரி சிந்தனைகள் போயிட்டுருக்கும். சில பேருக்கு அது நடக்கவும் செய்யும். அதனால் வெளிநாட்டு வேலைக்கும் சப்போர்ட் பண்ணும். கூடுதல் வேலை பொறுப்புகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த இது அமைகிறது. சுக்கிரன் பலமாக இருக்கும் பொழுது செலவுகளும் அங்கே இருக்கும். ஏன்னா நமக்கு விரையாதிபதி அல்லவா சுக்கிரன், 12ஆம் இடத்தை காமிக்குது. குழந்தைகள் சார்பாக ஏற்படக்கூடிய செலவுகள், அதே போல் மனைவிக்கு செய்யக்கூடிய செலவுகள், மனைவியினுடைய ஹெல்த் கேர் சம்மந்தப்பட்ட செலவுகள், இது மாதிரி கூட செலவுகளை கொடுக்கும். அக்டோபர் 1ஆம் தேதி புதன்கிழமை உத்திராட நட்சத்திரம் காலையில் 8:05 தொடங்குகிறது. ஒரு பாதம் தான் 2ஆம் இடத்துல இருக்குது, மற்ற பாதங்கள் 3ஆம் இடத்துல மகர ராசியில் இருக்குது. சூரியனுடைய நட்சத்திரம், சூரியன் நமக்கு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் லாபஸ்தானத்தில் நல்லா இருக்கார். குருவை போலவும் செயல்படுவார். குரு நமக்கு 8ல் இருக்கிறதுனால இந்த 11ல் இருக்கிற சந்திரன் வந்து ஏதோ ஒரு நண்பர்கள் வகையிலையோ அல்லது மூத்த சகோதர சகோதரி வழிகளையோ அல்லது நம்ம ஒரு பொதுஜன தொடர்பு, கட்சி, அரசியல் இது மாதிரி அமைப்புகள்லையோ இந்த அரசு வழி ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இந்த சூரியன் வேலை செய்வார். அந்த குரு வந்து 8ல் இருக்கிறதுனால அது வந்து ஈஸியாக முடியாது. நம்ம செய்யக்கூடிய வேலை அல்லது நம்ம யார்கிட்டயாவது போய் உதவி கேட்கறது கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் லேட்டாக அந்த பணிகளெல்லாம் முடிவடையும். அதனால் விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறது நல்ல ஒரு பலன். ஆனால் சனியால் பார்க்கப்படுகிறாருங்கிறத மறந்துட வேண்டாம். 5ஆம் இடத்துல இருக்கிற சனி, 11ஆம் இருக்கிற சூரியன், இதெல்லாம் வந்து ஒரு பார்வைகள் வெளிப்பாடு கொஞ்சம் இதாக இருக்குது. அதே மாதிரி 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதும், 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறதும், 8ஆம் இடத்துல குரு இருக்கிறதும், 4, 8, 12 3 கிரகங்கள் இருக்கிறதும் எதை சொல்லுதுன்னா, புதுசாக எதுவும் பண்ணிடாதீங்க, இருக்கிற வேலையை மெயின்டைன் பண்ணுங்க. இருக்கிற வேலையே பிரச்சனையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, நமக்கு அதிருப்தியாக இருக்குது, உறவுகள்னால மன பிரச்சனைகள் இருக்குங்கிறதையெல்லாம் இந்த வாரம் காட்டுகிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.